சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட இலத்திரனியல் உபகரணங்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அவிசாவளை பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய வர்த்தகர் ஆவார். சந்தேக நபரான வர்த்தகர் துபாயிலிருந்து நேற்று திங்கட்கிழமை அதிகாலை 5:30 மணியளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து கையடக்க தொலைபேசிகள், மடி கணனிகள் மற்றும் 238 கணனிகள் உள்ளிட்ட இலத்திரனியல் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட இலத்திரனியல் உபகரணங்களின் மொத்த பெறுமதி 6 கோடி ரூபாவிற்கும் அதிகமாகும். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.